அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி முப்பத்தி ஏழு நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஏழு. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபத்தில் ஒருவரை அடித்ததால் அவர் இறந்து விட்டார். அதனால் பயந்து கொண்டே நாட்டை விட்டும் ஓடினார் என்ற விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் நீர் ஓர் உயிரை கொல்ற கொன்றிருந்தீர், உம்மை கவலையிலிருந்து காப்பாற்றினோம், உம்மை பல வழிகளில் சோதித்தோம், மத்யன்வாசிகளிடம் பல வருடங்கள் வசித்தீர். மூஸாவே, பின்னர் நமது திட்டப்படி நம்மிடம் வந்து சேர்ந்தீர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபதாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர்களிடம் என் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டு உள்ளது, எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்றும் நான் அஞ்சுகிறேன் என்றும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர் பருவம் அடைந்து சீரானதொரு நிலையை அடைந்தபோது அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் வழங்கினோம். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம். அவ்வூரார் கவனமற்று இருந்த நேரத்தில் அவர் அங்கே சென்றார். அங்கே இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததை கண்டார். ஒருவர் இவரது சமுதாயத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் இவரது எதிரியின் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரது சமுதாயத்தை சேர்ந்தவர் எதிரி சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு எதிராக இவரிடம் உதவி தேடினார். உடனே மூஸா, ஏன்பா அப்படி பண்ற, என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி கோபத்தில் ஒரு குத்து விட்டார். உடனே அவர் கதை முடிந்து விட்டது, அவர் ஆள் காலி ஆயிட்டார். பிறகு இவங்க யோசிச்சுன்னா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி, இது சைத்தானின் கடுமையான ஒரு வேலையாயிடுச்சு, அவன் வழிகெடுக்கும் தெளிவான எதிரி என்றார். இப்படி செய்தது வந்து சைத்தான் மேலே போடுறாங்க. சைத்தான் இப்படி பண்ண வச்சுட்டான், இது பெரிய ஒரு கேடுகெட்ட செயல் அப்படின்னு சொல்லி, என் இறைவா எனக்கே நான் தீங்கு இழைத்து விட்டேன், இது பெரிய தவறு செஞ்சிட்டேனா சைத்தானுடைய தூண்டுதலால், எனவே என்னை மன்னிப்பாயாக என்றார். அவன் அவரை மன்னித்தான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் என் இறைவா, நீ எனக்கு அருள் புரிந்ததில் குற்றவாளிகளுக்கு உதவுவனாக இனிமேல் நான் இருக்க மாட்டேன் என்றார். நீ எனக்கு அருள் புரிந்து என்னை மன்னித்து விட்டால் இனிமேல் இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு நான் உதவி செய்வனாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி சொல்கிறாங்க.